MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
நாடாளுமன்ற மக்களவை தேர்தல் கூட்டணி தொடர்பாக தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் திரு ஜி கே வாசனுடன் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் இருவரும் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜா. வணக்கம் ராஜா, இந்த சந்திப்பு மற்றும் பேச்சுவார்த்தை எவ்வளவு நேரம் நடைபெற்றது? ஏற்கனவே பாஜகவோட பாமக கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வரக்கூடியதை நம்ம பார்க்கிறோம். விவரங்கள் என்ன?
வணக்கம். டெல்லி நாடாளுமன்ற வளாகத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் சந்தித்து கூட்டணி தொகுதி பங்கீடு குறித்தெல்லாம் பேசியதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. நாடாளுமன்ற நெருங்க நெருங்க கூட்டணி கட்சி குறித்து பல்வேறு கட்சிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார்கள். ஒரு புறம் டாக்டர் ராமதாசுடன் அதிமுக சேர்ந்த மூத்த நிர்வாகி சி வி சண்முகம் சந்தித்த நிலையில் இந்த ஜி கே வாசன் அன்புமணி சந்திப்பு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகி தனி அணியை ஏற்படுத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக வருகிறது. பாரதிய ஜனதா கட்சி தனி அணி அமைத்து களம் இறங்க முடிவு செய்து பல்வேறு கட்சிகள் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. அதிமுகவும் பாஜகவும், அதாவது இதற்கு முன்பு அதிமுக, பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழக கட்சி, ஏசி சண்முகம் கட்சியின் புதிய நீதி கட்சி, இந்திய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகள் தங்கள் பக்கம் இருந்தன. தற்போது அதிமுக விலகி கொண்டதனால் தொடர்ந்து இந்த கூட்டணிகளும் அவர்கள் பக்கம் இழுக்கும் முயற்சியில் வந்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. சுமார் ஒரு அரை மணி நேரம் இந்த பேச்சுவார்த்தை நடைபெற்றதாக கூறப்படுகிறது. எவ்வளவு தொகுதிகள் பேசினார்களும் அதுபோக ஜி கே வாசன் அவர்கள் பாஜகவுடன் பாமக இணைக்கும் பாலமாக அவர் இருந்து வருவதாகவும் கூறப்படுகிறது. இந்த பேச்சுவார்த்தை சுமார் ஒரு அரை மணி நேரம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் ஹைப்பர்லோக்கல் சோஷியல் மீடியா ஆப். உடனே டவுன்லோட் பண்ணுங்க.